சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூலை முப்பத்தி ஒன்று. பாறையில் மோதாதே, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கிப் போவான், இது யார் மேல் விழுமோ அவனும் நசுங்கிப் போவான். மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு. இந்த கல் என்பது சந்தேகமின்றி இயேசுவையே குறிக்கும். அவரே தடைக்கல்லும் இடறல் கல்லுமானவர். ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்று, ஏசாயா எட்டு பதினான்கு. இங்கே ஒரு அதிமுக்கியமான நடைமுறை படிப்பினை உண்டு. அதாவது, ஒருபோதும் கடவுளுக்கு எதிராய் செயல்படாதீர்கள். முள்ளில் உதைக்கிறது உனக்குத்தான் கடினம் என்ற வேதனையான சத்தியத்தை பவுலுக்கு சொல்லிக் கொடுக்க மத வெறியனான அவனை ஆண்டவர் அகம் பாவத்திலிருந்து கீழே இறக்கி அவனை குருடாக்கவும் செய்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பது ஐந்து. பேராசிரியர் கமாலியேலிடம் அவன் கல்வி கற்றிருந்தாலும் இந்த சத்தியத்தை அவன் சரிவர புரிந்து கொள்ளவில்லை. அரைகுறையாய் தெரியும் சூழல்களில் நடந்து கொள்ள வேண்டிய விதத்திற்கு கமாலியேல் வைத்திருந்த தத்துவம் இதோ. இத்திட்டமும் செயலும் மனிதரிடமிருந்து வந்தவை என்றார் மனிதரிடமிருந்து வந்தவை என்றால் அவை ஒழிந்து போகும். அவை கடவுளால் உண்டாயிருந்தால் அவற்றை ஒழிக்க உங்களால் முடியாது. நீங்கள் கடவுளோடு போரிடுபவர்களாகவும் ஆவீர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்து முப்பத்தி நான்கு, முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது. உலகை நற்செய்தி மயமாக்கும் பணியின் கடைசி கட்டத்தின் இந்நாட்களில் கடவுள் ஏராளம் ஊழியங்களை எழுப்பியுள்ளார். அவற்றில் சில சுயாதீனமானவை, மற்றவை நிறுவனங்கள் சார்ந்தவை. நாம் விழுந்து போன மனுக்குலத்தை சேர்ந்தவர்களானதால் மற்ற எல்லா ஊழியங்களையும் விட நமது ஊழியந்தான் சிறந்தது என்று எண்ணுகிறோம். இவ்வெண்ணத்தை நாம் திருத்தாவிடில் எல்லாரிடமும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே அலைவோம். மற்ற ஊழியங்களில் காணப்படும் துரும்பு போன்ற தவறுகள் நமது ஊழியத்தில் உள்ள உத்திரம் போன்ற கேடுபாடுகளை விட பெரிதாய் தெரியும். எனது ஊழியத்தின் துவக்க காலங்களில் எனக்கும் இவ்வித மனப்பான்மைதான் இருந்தது. எனக்கும் இவ்வித மனப்பான்மைதான் இருந்தது. ஆனால் கிறிஸ்துவின் சிலுவை என்னில் ஆழமாய் செயல்பட்ட போது நான் மாறத் தொடங்கினேன். மற்றவர்களில் காணப்படும் நற்காரியங்களை பாராட்ட பழகினேன். அவசர முடிவுக்குள் வரத்துடிக்கும் எனது இயல்பை எதிர்த்தேன். எனது ஊழியத்திலேயே காணப்படும் குறைவுகளை காணத் தொடங்கி மறைவிடங்களில் புலம்பினேன். நான் வந்த முடிவு, கிறிஸ்தவத்தில் பூரணமான ஊழியமோ குறைவற்ற ஊழியனோ கிடையாது.
எல்லாருக்கும் பலம் உண்டு, பலக்குறைவும் உண்டு. மற்றவர்களை கட்ட வேண்டுமே தவிர தட்டக்கூடாது. நான் கடவுளது கண்ணின் மணி என்றால் நான் ஒத்துக்கொள்ளாத முடியாத ஊழியக்காரனும் கடவுளது கண்மணிதான். அடுத்த கண்ணின் மணி தெரியாமல் கூட நான் கடவுளுக்கு எதிராய் செயல்பட்டுவிடக்கூடாது. கடவுள் கற்பாறையானவர். நான் அவர் மேல் மோதி என் தலையை உடைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த பாறையால் நானும் நசுங்கிவிடக்கூடாது. புகழிருமாப்பு பொழிவு பொறாமை பகை அநியாய பாவமும் செய்யா சினமடையாது தீங்கு முன்னாது தினமழியாது தீமை செய்யாது அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். கீர்த்தனை சாபே ஞானமணி ஐயர்.